My dear friends, எனக்கு வாழ்வளிக்கும் என்னை நித்தம் நித்தம் இங்கே வந்து கேமரா முன்னால் உட்கார வைக்கிற உங்களுடைய கமெண்ட்ஸ், அந்த கமெண்ட்ஸ் நான் வாசித்து தொடங்குறேன். Good morning God sent messenger. Can I see my angel in white saree if I am not too personal? Bless you. White saree எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. எனது ஏழாவது வயதில் நான் என் அப் அப்பாவை இழந்து விட்டேன். நாங்கள் ஏழு பிள்ளைகள், ஐந்து பெண்கள், நான் தான் கடைசி பெண், இரண்டு ஆண்கள். எங்கள் அம்மாவுக்கு கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது, அப்பா அம்மா கிடையாது. எங்கள் அப்பா இறக்கும்போது எங்கள் அப்பா போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட் மாஸ்டர் தான். தூத்துக்குடி போஸ்ட் ஆஃபீஸ் ஒரு பவர்ஃபுல் போஸ்ட் ஆஃபீஸ், அதில் ஹெட் போஸ்ட் ஆஃப் மாஸ்டராக வேலை பார்த்தாங்க. இப்போ உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் கிடையாது. அப்போ டெலிகம்யூனிகேஷன், மணி டிரான்ஸ்ஃபர் எல்லாம் போஸ்டல் தான். So it's a powerful post. அப்பா திடீர்னு இறந்துட்டாங்க. நாங்கள் எல்லோரும் படித்து கொண்டு, என்னுடைய தம்பிக்கு அஞ்சு வயசு, எனக்கு ஏழு வயசு, அப்பா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா வந்து ஒரு பவர்ஃபுல் லேடி, ரொம்ப கஷ்டத்தில் அவங்க அம்மா சின்ன வயசுலேயே அவங்களுக்கு இறந்துட்டாங்க. மூணு வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மாவுடைய அம்மா இறந்து போயிட்டாங்க. சிலோனில் எங்கள் அம்மா, அவங்க எங்கள் அம்மாவுடைய அப்பா ஒரு பெரிய architect, town planner and designer. So அவங்க அப்பா என்ன செஞ்சாங்க, இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ணி கொண்டாங்க. அப்போ எங்கள் அம்மாவை அவங்களுடைய அம்மாவுடைய அம்மா போய் எடுத்துட்டு, அதாவது என்னுடைய பூட்டி அம்மா எடுத்துட்டு வந்து வளர்த்து திருநெல்வேலியில் வச்சு எங்கள் அம்மா சாரா டக்கர் ஸ்கூல்லையும் சாரா டக்கர் காலேஜ்லேயும் இன்டர்மீடியட் படித்து கொண்டு இருக்கும்போது எங்கள் அப்பாவோட கல்யாணம். எங்கள் அப்பா அப்போ வேர்ல்டு வார் டூ அவங்க ஆர்மியில் இருந்தாங்க, ஆர்மி போஸ்டல் அண்ட் டெலகிராஃபில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க சிவிலியன் சைடுக்கு பிள்ளைகள்லாம் பிறந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ண உடனே சிவிலியன் சைடுக்கு கேட்டு வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் அம்மாவுடைய கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாவது வயதுன்னு நினைக்கிறேன், எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. எங்களுடைய கல்ச்சரில், அதாவது கிறிஸ்டியன்ஸ், நாங்கள் வந்து வெள்ளை சாரி உடுத்த மாட்டோம். ஆனால் எங்கள் அம்மா, நாங்கள் ஐந்து பெண்கள் வரிசையாக இருக்கோம் வீட்டில், அக்காமாரெலாம் கல்யாண வயசில் இருக்காங்க. அப்போ அம்மா வந்து என்ன செஞ்சாங்க, நகை எல்லாவற்றையும் கழட்டி வெள்ளை சாரி போட்டுக்கொண்டார்கள். எங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, அவங்களுடைய பட்டு சார் சாரீஸ் எல்லாத்தையும் வெட்டி வெட்டி எங்களுக்கு பாவடையாக தைத்தார்கள். நாங்களாம் துடிச்சு அழுதோம், ஐயோ இந்த வெள்ளை சாரி வேண்டாம் வேண்டாம், எங்கள் அம்மா எங்களுக்கு எங்கள் அம்மாவை அப்படி பார்க்க இஷ்டம் இல்லை. ஆனாலும் எங்கள் அம்மா நகை எல்லாத்தையும் கலத்திட்டு, தேவையே இல்லை ஆனாலும் நகை எல்லாத்தையும் கலத்திட்டு வெள்ளை சாரி உடுத்து கொண்டார்கள்.
ஐந்து பெண்கள் வீட்டில் இருக்காங்க. அப்போ சிலான்ல இருந்து எங்கள் அப்பா, எங்கள் அம்மாவுடைய அப்பா, எங்களுக்கு தாத்தா, ரிச் மேன். அப்போவுமே ரோல்ஸ் ராய்ஸ், மாரிஸ் மைனர் இந்த கார்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க வந்து Ceylon parliament, one of the man behind Ceylon பார்லிமெண்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ அவர்களுடைய சொத்து நிறையா வந்துச்சு. அவங்களுடைய அவங்க இறந்துட்டாங்க. அவங்க வில் பண்ணிட்டு, எங்கள் அப்பா இறக்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால் அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுடைய வில் படி அவங்களுடைய இரண்டாவது மனைவி அவங்களுடைய அடாப்டட் டாட்டருக்கு பாதியும் எங்கள் அம்மாவுக்கு பாதியும் அவங்க வில் பண்ணி வச்சுருந்தாங்க. அது அந்த காலத்தில் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ், ரொம்ப வருஷத்துக்கு முன்னால், நான்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது. அப்போ that is solid amount. அப்போ அது இந்தியன் கவர்மெண்ட் மூலமாக அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வருது. அப்போது எங்கள் அம்மாவுடைய எங்கள் அம்மாவுக்கு வேலை போஸ்ட் ஆஃபீஸில் எங்கள் அம்மாவுக்கு அந்த வேலை, அப்பாவுடைய வேலையை கொடுத்துருந்தாங்க. அம்மாவுக்கு மேத்தமெட்டிக்ஸே வராது. அம்மா வந்து ஒரு லிட்ரரி பர்சன். ஐயோ எனக்கு போய் எங்கள் அப்பாட்ட அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலையை கற்றுக்கொண்டு ஒரு கிளர்க்காக இருந்து வந்த அங்கிள் தான் அப்போது எங்கள் அம்மா அந்த வேலையை பார்க்கிற வீட்டு பக்கத்தில் வீடு, அதனால் ப பக்கத்தில் மாற்றிக்கொண்டோம். ஸோ அவங்க தான் அந்த போஸ்ட் மாஸ்டர். அப்போ எங்கள் அம்மா அவங்களுக்கு அடியில் வேலை பார்த்தார்கள். ஒவ்வொரு தடவை நான் அந்த கணக்கப்போ கால்குலேட்டர்லாம் கிடையாது, கணக்கை வந்து கூட்டணும். ஒவ்வொரு தடவை கூட்டும் போதும் ஒவ்வொரு நம்பர் வருது அப்படின்ட்டு அம்மா அவங்க கவலைகள், அவங்க கஷ்டத்தில் பிள்ளைகளையும் பார்த்துட்டு அவங்க எப்படி தான் போய் வேலைக்கு போயிட்டு வந்தார்கள் தெரியாது. அப்போ அசரியா அங்கிள் அவங்க தான், இப்போ அவங்க இல்லை உயிரோட, அவங்க தான் எங்கள் அம்மாவை பார்த்து அவங்களுக்கு கணக்கெல்லாம் சொல்லி கொடுத்து, வேலையை சொல்லி கொடுத்து, அன்புடனும் ஆதரவுடனும் எங்களையெல்லாம் வழி நடத்தி ஒரு கொண்டு வந்தவர்கள். அப்போதான் எங்கள் அம்மா வெள்ளை சாரி, காதில் எது நகை கிடையாது, நீள முடி எங்கள் அம்மாவுக்கு, அழகான பட்டு சேரி கட்டி தலை நிறைய பூவை வைத்து, நிறைய பூக்கள் இருக்கும் எங்கள் வீட்டில். எங்கள் அம்மா அப்படி ஒரு அழகான அம்மா. ஆனால் தன்னை அப்படி மாற்றிக்கொண்டார்கள். அப்போ சிலான்ல இருந்து அப்பாவுடைய, எங்கள் தாத்தாவுடைய, அவங்களுக்கு அப்பா தாத்தாவுடைய சொத்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா எல்ஐசி பேங்கர்ஸ் எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் வீட்டில் ஐந்து பெண்கள். எங்கள் அம்மா கவர்ன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அந்த போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, வீட்டில் வந்து பார்க்க என் திக்குன்னு இருந்துச்சு, வீட்டுக்கு வர்றேன், வாசலில் வரும்போதே வெளியே அந்த தெரு வழியாக நான் நடந்து வரும்போதே என்னுடைய வீட்டு வாசலில் பல கார்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ, காருங்கிறது பெரிய விஷயம். வீட்டில் வந்து ஒரு கார் வந்து நிற்கிது அப்படின்னா தெருவே வேடிக்கை பார்க்கும். எனக்கு திக்குன்னு இருந்துச்சு, ஐந்து பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, வீட்டில் வந்து கார் நிற்குதே அப்படின்னு அந்த காலத்தில் அந்த கல்ச்சரில் அது வந்து ஒரு மரியாதைக்குரிய விஷயம் அல்ல. அப்போ எங்கள் அம்மா வந்து அங்கே வருவாங்க. வந்தால் எல்லாரும் அவங்கள்ட்ட வந்து எங்கள் அம்மாவுக்கு இந்த கணக்கு வழக்குகள் ரொம்ப தெரியாது, கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது, அம்மா அப்பா கிடையாது. அப்போது எங்கள் பேங்க்கில் போடுங்க, எங்கள் பேங்க்கில் இந்த பணத்தை டெபாசிட் பண்ணுங்க, எங்களுடைய எல்ஐசியில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சில மாதங்களாக அம்மாவை ஃபாலோ பண்ணாங்க. அப்போ தான் அம்மா அந்த முடிவை எடுத்தார்கள். வெள்ளை சாரி போட்டாங்க, எல்லா நகையும் கலட்டினாங்க. வெள்ளை சாரி போட்டு இந்த பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு எழுதி கொடுத்தாங்க. நான் அந்த லெட்டர்ஸை இன்னும் வச்சுருக்கேன். இந்த பணம் எனக்கு வேண்டாம், எனக்கு பணம் வேண்டாம், என்னுடைய சித்தி, அதாவது என்னுடைய ஸ்டெப் மதர், அவங்களுக்கே எல்லாத்தையும் கொடுத்துருங்க. ஸ்ரீலங்காவில் இருக்கிற அப்போ தான் அந்த சிலோனில் அந்த தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையில பிரச்சனைகள் வந்து கொண்டு இருந்தது. அவங்க வச்சுக்கிடட்டும் எல்லா பணத்தையும், எனக்கு வேண்டாம். அப்போ கவர்மெண்ட்டு பேங்கர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரே இது என்ன, இவங்களுக்கு புத்தி பேதலித்து விட்டதா? அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க. எங்கள் வெல் விஷர்ஸ்லாம் வந்து அந்த அசரி அங்கிள் நான் சொல்கிறேனே, இப்போ அவங்க உயிரோட இல்லை, அம்மாவும் உயிரோட இல்லை. அவங்கெல்லாம் சொன்னாங்க, அஞ்சு பொண்ணு இருக்காங்க உனக்கு, அஞ்சு பொண்ணுக்கும் நகை வாங்கி வச்சிரு, இந்த பணத்தை அப்படி வாங்கி நகையாக வாங்கி வச்சிரு, லாக்கரில் வச்சிடலாம். இன்னொருத்தங்க சொன்னாங்க, வீடாக வாங்கிரு, இடமா வாங்கிரு. ஆனால் எங்கள் அம்மா எழுபத்தி ஐயாயிரம், இப்போ வந்து அது எழுபத்தி ஐந்து கோடிகள்னு சொல்லலாம். அப்போ வந்து தங்கம் விலை எங்கள் அக்கா கல்யாணத்தோட நூற்றி இருபது ரூபாய் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ எழுபத்தையாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு பவுன் தங்க விலை நூற்றி இருபது ரூபாய். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் எங்கள் அப்பா இறந்தாங்க. அப்பா இறந்து கொஞ்ச நாளில் இந்த பணம் வந்தது. ஸோ அம்மா வேண்டான்ட்டாங்க, புத்தி பேதலித்து விட்டதோ என்று கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் அந்த doctors, board of doctors, civil surgeons எல்லாம் சேர்ந்து அம்மா நல்ல மனநிலையில தான் அந்த பணம் எனக்கு வேண்டாம், எங்கள் அப்பாட்ட வந்து வர்ற பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு அம்மாவை கூட நான் போனேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். நான் அப்போ சின்ன பிள்ளை. பல கேள்விகள் கேட்டார்கள் அம்மாவை, ஏன் வேண்டாம் அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்போ சிறு பிள்ளை தான், எட்டு வயசு ஒம்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ எனக்கு அவங்க கேட்டதுக்கு அம்மா சொன்ன பதில் இன்னும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் வந்து நல்ல புத்தியில் தான் இருக்கேன், நான் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஆனால் வேலை பார்க்க முடியலை. நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என் வீட்டில் கார் இருக்குது, என்ன அப்படின்ட்டு உள்ளே வந்து பார்த்தால் எனக்கு ஐந்து பெண் குழந்தைகள் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. என்னுடைய வீட்டில் வந்து பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த பணத்தை என்கிட்ட டெபாசிட் பண்ணுங்கள், எங்கள் பேங்க்கில் டெபாசிட் பண்ணுங்கங்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா கொடுக்காங்க. எல்லோரும் என் நன்மைக்கு தான் சொல்கிறாங்க. எனக்கு இந்த பணம் வேண்டாம், என் பிள்ளைகள் பேர் கெட்டு போக வேண்டாம்.
பணம் வேண்டாம் எனக்கு. எங்கள் அம்மா சொன்னது இன்னும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ அம்மா அந்த பணத்தை வேண்டான்ட்டாங்க. நான் ஐந்தாவது பெண். அம்மாவை ரிமைண்ட் பண்ணுறீங்கம்மா, நீங்கள் வந்து எனக்கு எங்கள் அம்மாவை ரிமைண்ட் பண்ணுறீங்க. ஸோ நான் சாதாரண ஒரு ட்ரெஸ் போட்டு இன்னைக்கு டைம் இல்லை, குயிக்கான ஒரு சுடிதார் போட்டு கூட முடிச்சிடலாமே அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னது ஞாபகம் வந்துச்சு. ஸோ அந்த கொஸ்டினை தேடி பார்த்து கௌரி ராதாகிருஷ்ணன், thank you.